Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி மிக எச்சரிக்கையான ஒரு நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 19ஆம் தேதி. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த சனிக்கிழமை, இந்த நாள் கடவுளே வந்தாலும் தப்பிக்க முடியாத அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு சனிக்கிழமை. அப்படி என்ன சக்தி வாய்ந்த சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இது புரட்டாசியுடைய 3வது சனிக்கிழமை. அதுவும் ரொம்ப முக்கியமான சனிக்கிழமை. புரட்டாசியில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே ரொம்ப விசேஷமாக கருதப்பட்டாலும் புரட்டாசியில் வரக்கூடிய நடு சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக கருதப்படும். அந்த புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை வரப்போகுது. கடவுளே வந்தாலும் தப்பிக்க முடியாதுன்னு சொன்னல, அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாம் பண்ண வேண்டிய ஒரு ஆன்மீக பரிகாரம் தான். இந்த ஒரு பரிகாரத்தை நாம் பண்ணும்போது நிச்சயமாக எப்பேற்பட்ட கடவுள்கள் வந்தாலும் நம்மளை ஆபத்துலேருந்து சிக்கி வைக்க முடியாது. ஆபத்தில் கடவுளே சிக்க வைத்த நினைத்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நமக்கு ஆபத்து வீங்கும். அதனால தான் கடவுளே வந்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த புனிதமான மூன்றாவது சனிக்கிழமை என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், கடவுளே நேரில் வந்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் புரட்டாசியுடைய மூன்றாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில் நாம் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபட்டாலே போதும். வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். வேண்டதுக்கு மேலே நமக்கு பலன்களும் கிடைக்கும். அப்படி மூன்றாவது சனிக்கிழமை என்ன மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளுடைய நாமங்களை திரும்ப திரும்ப சொல்லும்போது அவற்றுடைய முழு ஆற்றலும் உங்களுக்கும் உங்கள் செயல்களுக்கும் நிறைந்து இருக்கும். அதுதான் உண்மை. புரட்டாசியுடைய 30 நாட்களுமே விரதம் இருக்க முடியாதவங்க புரட்டாசி சனிக்கிழமையிலாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் திருப்பதி ஏழுமலையான நினைத்து வழிபாடுவது பெருமாளுடைய பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரும். அதுதான் நிதர்சனமான உண்மை. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்குரிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்மளுடைய ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் நிச்சயமாக பெருமாளுடைய அருளால் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம்.
மேலும் இந்த மந்திர ஜபம் செய்வதற்கு சில வழிமுறைகள் இந்த நாள் ஃபாலோ பண்ணும். இவற்றை பின்பற்றி இந்த முறையில் கூறி பெருமாளை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அப்போ தான் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். இந்த மந்திர ஜபம் நமக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதை நம்மளால் உணர முடியும். அதுக்கு என்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக அதை நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு 16 வகையான செல்வங்களையும் வழங்கக்கூடியவர் பெருமாள். அதனால தான் திருப்பதியில் அனைத்து நாட்களிலுமே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டு இருக்கிறது. வழக்கமாக பெருமாள் கோவில்களில் வைகாசி மாதம் தான் பிரம்ம உற்சவம் நடைபெறும். ஆனால் திருப்பதியில் மட்டும்தான் புரட்டாசி மாதத்தில் பிரம்ம உற்சவமானது நடைபெறும். ஏழுமலையான் புரட்டாசி மாதத்தில் தான் திருப்பதிக்கு வந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களுமே திருப்பதியில் சிறப்பு பூஜைகளானது நடைபெற்று கொண்டே இருக்கு. அதில் புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை, அதாவது மூன்றாவது சனிக்கிழமையானது வரப்போகுது. என்ன நெய்வேத்தியம் படைத்து எப்படி வழிபட்டால் பெருமாள் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேற புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, புரட்டாசி சனிக்கிழமை பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து புரட்டாசியுடைய மூன்றாவது சனிக்கிழமை இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிளியராக அதை தெரிஞ்சுக்குங்க. வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வழிபாடுங்க இது. கண்டிப்பாக இந்த வழிபாடை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. வாங்க அதை எப்படி பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குவீங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ விசேஷம்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாகவும் முக்கிய கிழமையாகவும் சொல்லப்படுது. அதனால் விசேஷம். இந்த நாளில் பெருமாளை மனமுருகி வேண்டி நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும். அதனால தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப முக்கியமானது என்று சொல்லப்படுது. இந்த நாளில் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டால் உங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் உடனடியாக அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ளே நிறைவேற்றி வைப்பார். அதுதான் ரொம்ப உண்மையாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்படி நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற புரட்டாசி சனிக்கிழமையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போ நான் உங்களுக்கு நோட் பண்ணி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதியில் வருது இந்த டைமு.
காலையில் எழுந்து தெற்கு தவிர மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து பெருமாளுக்குரிய மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதுவும் 108 முறை சொல்ல வேண்டும். வாய்விட்டோ அல்லது மனதிற்குள்ளாகவோ நிதானமாக 108 முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பெரியவங்க, சிறியவங்க, பெண்கள் என யார் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை அந்த நாளில் சொல்லலாம். இறைவனுடைய ஒரு திருநாமத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்லி வழிபடுவதற்கு நாமஜபம் என்று சொல்லுவாங்க. கடவுளை விட அவருடைய திருநாமத்திற்கு சக்தி அதிகம் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு இதனால தான் இந்த மந்திரத்தை இந்த நாளில் சொல்லணும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மந்திரத்துக்கு சொல்வதற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட நேரமோ தீட்டோ குளிக்க வேண்டும் என்பதோ அவசியம் கிடையாது. மனதில் உண்மையான பக்தி இருந்து யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை மூன்றாவது சனிக்கிழமை சொல்லலாம். வெறும் தரையில் அமர்ந்து நாம ஜபம் செய்யக்கூடாது. அதனால் வீட்டில் செய்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து அதன் மீது அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒருவேளை கோவிலுக்கு போய் சொல்கிறதா இருந்தால் கோவிலுக்கு சென்று தரையில் வந்து அமர்ந்து சொல்லலாம். கோவிலில் வந்து தரையில் அமர்ந்து சொல்லலாம். வீட்டில் தரையில் அமரக்கூடாது. வீட்டில் ஒரு இது மாதிரி போட்டு விரிப்பு மாதிரி போட்டு அது மேலே அமர்ந்து தான் மந்திரம் சொல்லணும். திருப்பதி ஏழுமலையான மனதில் நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையோ பணம் தொடர்பான விஷயமோ எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து அது நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டு மந்திரத்தை சொல்ல துவங்குங்க. அடுத்து வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைக்குள்ள மற்றொரு வேண்டுதல் நீங்கள் சொல்லி இதே மந்திர ஜபம் செய்யுங்க. இந்த புரட்டாசியில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு முறை ஒரு வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அடுத்த டைம் நீங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ மந்திர ஜபம் செய்யும் போது 2 கிராம்புகளை எடுத்து உங்களுடைய வாயின் வலதுபுறம் ஒதுக்கி வைத்துக்கொண்டு மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லி முடித்ததும் அந்த கிராம்பை குப்பையில் போட்டுவிட்டு சிறிது தண்ணீர் அல்லது இளநீர் வந்து குடித்து விடுங்க. இப்படி செய்வதால் அந்த மந்திர ஆற்றல் உங்களுடைய உடல்லையே நிலைத்திருக்கும். அதனால் இதை வந்து செய்ய சொல்கிறேன். என்ன மந்திரம் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இதுதான் மந்திரம். மந்திரம் என்னங்கிறத திரும்ப சொல்கிறேன். ஒரு பேனா பேப்பர் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இதுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை தான் 108 முறை நான் சொன்ன ப்ரொசீஜரில் நீங்கள் சொல்லணும். காலையில் இந்த மந்திரத்தை சொல்வது அதி விசேஷமானது. பெருமாளுக்கு மிகவும் பிரியமான இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, பெருமாள் அதனை தீர்த்து வைப்பார். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அதனால் மூன்றாவது சனிக்கிழமை மிஸ் பண்ணாமல் இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லி பயன்பெறுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் தளிகை போடுறது அதெல்லாம் வந்து பண்ணுங்கள். மூன்றாவது சனிக்கிழமை என்ன தளிகை போடணும், என்ன மாதிரி நாம் தளிகை போடும்போது என்ன விஷயங்கள் இலையில மெயினாக வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் கிரகணம் நடந்து முடிஞ்சது, மகாலய அமாவாசை முடிஞ்சது, மகாலய பட்சம் முடிந்தது. இப்போ அடுத்தது மூன்றாவது சனிக்கிழமை வந்திருக்கு, நவராத்திரி வேறு வந்திருக்கு. ஸோ நவராத்திரி ஸ்பெஷல், அப்புறம் மூன்றாவது சனிக்கிழமை ஸ்பெஷல், எல்லா ஸ்பெஷல் தாள்களையும் நான் நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். கடவுளே வந்தாலும் தப்ப முடியாது அப்படிங்கிற இந்த ஒரு தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் பெருமாள் வழிபாடு செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.